கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் பதினைந்து வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுள்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்தி. போலீசுக்கு புதிய சர்ச்சை. குற்றவாளிகளின் தோல் நிறம் இனி பதிவு செய்யக்கூடாதென உத்தரவு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சுவிட்சர்லாந்தில் சம்பள உயர்வு, பணியாளர்களுக்கு கூடுதல் நன்மை. உறுதியான லாபம் விரைவான வருமானம் என்ற பெயரில் சுவிட்சர்லாந்தில் இடம்பெறும் மோசடி. எச்சரிக்கை. கோப் நிறுவனத்தின் தொள்ளாயிரம் மில்லி லிட்டர் சாக்லேட் ஐஸ்கிரீமுக்கு ஏற்பட்ட சிக்கல். சுவிட்சர்லாந்தில் மௌனித்த பொழுது தமிழ் திரைப்பட சிறப்பு காட்சி. ஜெனீவா ஆசிரியர்கள் சங்கத்தின் போராட்டம் தீவிரம். பள்ளி பயணங்கள் மதிப்பெண் வெளியீடு மீது புறக்கணிப்பு.
கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக உங்கள் கனவுகளை நனவாக்க நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம். வங்கிக் கடன், வீட்டுக் கடன், காப்புறுதிகள் அனைத்தும் ஒரே இடத்தில்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்கவும் விற்கவும் அனைத்து ஆலோசனைகளுக்கும் எம்மை நாடுங்கள்.
இது மாத்திரமின்றி திருமணம், பிறந்த நாள் விழாக்களின் போது எங்கள் மேஜிக் மிரர் போட்டோ பாக்ஸுடன் உங்கள் தருணங்களை சிறப்பாக்குங்கள். Kamal credit and magic mirror photo booth.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்ற சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர் இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்தி நான்கு அறுநூற்று அறுபத்தாறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு. தொடர்வன விரிவான செய்திகள். ஐக்கிய நாடுகள் சபையில் சிறுபான்மையினர் பாதுகாப்பு குறித்து விமர்சனம் முன்வைத்த சுவிட்சர்லாந்துக்கு தக்க பதிலடி கொடுத்துள்ளது இந்தியா. செவ்வாயன்று ஐநா சபையில் சுவிட்சர்லாந்தின் பிரதிநிதி இந்தியா தனது சிறுபான்மையினரை பாதுகாக்க வேண்டும் என்றும் கருத்து மற்றும் ஊடக சுதந்திரத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளார். சுவிஸ் பிரதிநிதிக்கு பதிலளித்துள்ள ஜெனீவாவில் ஐநாவுக்கான இந்திய நிரந்தர தூதரகத்தின் ஆலோசகர் ஷிஜித் தியாகி சுவிட்சர்லாந்து இனவெறுப்பு, சில தரப்பினர் மீதான பாரபட்சம், வெளிநாட்டினர் மீதான வெறுப்பு ஆகிய பிரச்சினைகள் தொடர்பான சவால்களை எதிர்கொண்டுள்ளதை நினைவுபடுத்தியுள்ளார். சுவிட்சர்லாந்தின் கருத்துக்கள் வியப்பை ஏற்படுத்துவதாகவும் அவை மேலோட்டமானவை என்றும் முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் கூறப்பட்ட கருத்துக்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்து முதலில் தனது நாட்டில் நிலவும் பிரச்சினைகள் மீது கவனம் செலுத்துமாறும் தியாகி அறிவுறுத்தியுள்ளார். இந்தியாவின் நெருங்கிய நண்பரும் கூட்டாளியுமான சுவிட்சர்லாந்து கூறிய ஆச்சரியமான மேலோட்டமான மற்றும் தவறான கருத்துக்களுக்கு தாங்கள் பதிலளிக்க விரும்புகிறோம் என்றும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைமை பதவி வகிக்கும் சுவிட்சர்லாந்து இந்தியாவின் யதார்த்தத்துக்கு நியாயம் செய்யாத அப்பட்டமான பொய்யான கதைகளால் கவுன்சிலின் நேரத்தை வீணடிப்பதை தவிர்ப்பது மிகவும் முக்கியமானதென்றும் அவர் குறிப்பிட்டார். அதற்கு பதிலாக இனவெறுப்பு, சில தரப்பினர் மீதான பாரபட்சம், வெளிநாட்டினர் மீதான வெறுப்பு போன்ற தன் சொந்த சவால்களில் சுவிட்சர்லாந்து கவனம் செலுத்த வேண்டும் என்றும் தியாகி கூறியுள்ளார். அத்துடன் சுவிட்சர்லாந்தின் அத்தகைய பிரச்சினைகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க உதவவும் இந்தியா தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் டிசினோ மாநிலத்தில் நடைபெற்ற பெரிய அளவிலான லக்ஸரி பொருட்கள் திருட்டு மற்றும் காப்பீட்டு மோசடி வழக்கு தொடர்பாக கடந்த சில மாதங்களாக நடைபெற்ற விசாரணையில் மொத்தம் ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கு ஏப்ரல் பதினெட்டாம் தேதி அஸ்கோனா பகுதியில் உள்ள ஒரு பிரபலமான கடையில் நடந்த திருட்டு சம்பவத்தோடு தொடங்கியுள்ளது. அங்கு பல நூற்றுக்கணக்கான சுவிஸ் பிராங்குகள் மதிப்புள்ள உயர்தர கைப்பைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. விசாரணை தொடங்கிய சில வாரங்களில் டிசினோ மாநில அரசு வழக்கறிஞரின் உத்தரவின்படி முப்பத்து ஒன்பது மற்றும் முப்பத்து ஒரு வயதுகளை உடைய ருமேனியர்களும் முப்பத்தி இரண்டு வயதான ஒரு மசிடோனியரும் உட்பட மூவர் ஏப்ரல் இறுதி மற்றும் மே மாத நடுப்பகுதி இடையில் கைது செய்யப்பட்டனர். பின்னர் நடத்தப்பட்ட விசாரணைகளில் அந்த கடை உரிமையாளர் கூட குற்றவாளிகளோடு சேர்ந்து காப்பீட்டு மோசடி செய்ய திட்டமிட்டது தெரிய வந்துள்ளது. ஜூன் மாதத்தில் அவர் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்காமல் மாற்று நிபந்தனைகளுடன் விடுவிக்கப்பட்டுள்ளார். ஆகஸ்ட் மாதத்தில் தொடர்ந்து முப்பத்து ஆறு மற்றும் நாற்பத்தி ஏழு வயதான இரு சுவிஸ் நாட்டவர்களும் முப்பத்து ஆறு வயதான ஒரு கொசோவா நாட்டவரும் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் அனைவரும் கோத்தாட் மலைப்பகுதியின் வடக்கில் வசிப்பவர்கள் என்றும் குற்றவாளிகளுக்கு இடைநிலை ஆதரவாளர்கள் என்றும் சீரான குற்றக்குழுவில் சேர்ந்தவர்கள் என்றும் போலீஸ் தெரிவித்துள்ளது. இந்த விசாரணையில் டிசினோ போலீசோடு அஸ்கோனா நகர போலீஸ், பேர்ன், ஆர்கோ, சொலோத்தூன் மாநில போலீசார், மேலும் சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு கூட்டாட்சி அலுவலகம் ஆகியவை இணைந்து பணியாற்றியுள்ளன. வழக்கை மாநில அரசு வழக்கறிஞர் லூகா லோசா நேரடியாக பார்வை செய்கிறார். இன்னும் சிலர் மீது குற்றச்சாட்டு இருக்கலாம் எனவும் விசாரணை தொடர்ந்து நடைபெறுகிறது எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த வழக்கில் திருட்டு மட்டுமின்றி காப்பீட்டு மோசடி வரை இணைந்திருப்பது சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்துள்ளது. அடுத்த நாட்களில் மேலும் கைது அல்லது தகவல்கள் வெளிவரும் வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி போலீஸ் துறை இனிமேல் நாட்டின் ரிப்போல் எனப்படும் மையப்படுத்தப்பட்ட போலீஸ் தகவல் தரவுத்தளத்தில் குற்றவாளிகள் அல்லது சந்தேக நபர்களின் தோல் நிறத்தை குறிப்பிட தடை விதித்துள்ளது. இந்த தரவுத்தளத்தில் காணாமல் போனோர், தேடப்பட்டவர்கள், நாடு கடத்தப்பட்டவர்கள், ஆபத்தான நபர்கள் போன்றவர்களின் விவரங்கள் பதிவாகின்றன. இதுவரை உடல் உயரம், எடை, தலைமுடி நிறம், ஆடை, மேலும் தோல் நிறம் கூட அடையாளம் அம்சமாக சேர்க்கப்பட்டு வந்தன. ஃபெட்போல் வெளியிட்ட விளக்கத்தில் இத்தகைய நடைமுறை தற்போது சமூக சூழலில் மீளாய்வு செய்யப்பட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் சில போலீஸ் துறைகள் மீது சமீபத்தில் இனவெறி குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. குறிப்பாக லவுசான் நகர போலீஸை சுற்றிய சர்ச்சைக்கு பிறகு தோல் நிற விவரங்களை நீக்குவது அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அவசியம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆனால் இந்த உத்தரவை அனைவரும் ஏற்கவில்லை. சூரிக் போலீசார் ஒரு நபரை அடையாளம் காண முக்கிய அம்சங்கள் அனைத்தும் பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும் அதில் தோல் நிறமும் சேர்க்கப்படும் என்றும் இந்த தடை பயனற்றது மற்றும் அரசியல் நோக்கத்துடன் எடுக்கப்பட்டதெனவும் பாதுகாப்புத்துறை மாநில கவுன்சிலர் மாரியோ ஃபேர் தெரிவித்துள்ளார். பேசல் மாநில போலீசும் இதே கருத்தை பகிர்ந்து கொண்டு இனிமேலும் தோல் நிறத்தை குறிப்பிடுவோம் என அறிவித்துள்ளது. இந்த தீர்மானம் தற்போது சுவிட்சர்லாந்தில் பெரிய விவாதத்துக்கு காரணமாகியுள்ளது. ஒரு பக்கம் சிலர் இது இனவெறி குற்றச்சாட்டுகளை குறைக்கும் ஒரு நல்ல முயற்சி என பாராட்டுகிறார்கள். மற்றொரு பக்கமோ விமர்சகர்கள் தோல் நிறம் போன்ற அடையாள அம்சங்களை நீக்குவது குற்றவாளிகளை அடையாளம் காண சிரமத்தை ஏற்படுத்தும் என எச்சரிக்கிறார்கள். தற்போது ஃபெட்போல் உத்தரவு நாட்டின் அனைத்து போலீஸ் துறைகளுக்கும் கட்டாயம் என்றாலும் சூரிக் மற்றும் பாசல் திறந்த வெளியில் மறுப்பு தெரிவித்திருப்பது சுவிஸ் சட்ட அமலாக்க அமைப்புகளுக்குள் கருத்து வேறுபாடு இருப்பதை வெளிப்படுத்துகிறது. அடுத்த வாரங்களில் இந்த விவகாரம் அரசியல் மட்டத்திலும் விவாதிக்கப்படும் வாய்ப்பு அதிகமாக காணப்படுகிறது. இந்த விவகாரம் சுவிட்சர்லாந்தில் பாதுகாப்பு எதிர் சமூக நீதி என்ற விவாதத்தை மீண்டும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளது. சமீபத்தில் சுவிட்சர்லாந்தின் ஜூரா மாநில போலீசார் பொதுமக்களை எச்சரிக்கும் வகையில் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர். பல போலியான ஆன்லைன் ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம்கள் முதலீட்டாளர்களை குறிவைத்து உறுதியான லாபம், விரைவான வருமானம் என்கிற வாக்குறுதிகளால் ஏமாற்றி இறுதியில் அவர்களின் பணத்தை பறித்து விடுகின்றன என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முதலீட்டாளர்கள் பெரும்பாலும் கிரிப்டோ கரன்சி அல்லது பிற டிஜிட்டல் முதலீட்டு வாய்ப்புகளின் பெயரில் தொடர்பு கொள்ளப்படுகிறார்கள். ஆரம்பத்தில் சிறிய தொகையை முதலீடு செய்தால் போலியான லாப கணக்குகளை காட்டி அவர்களை நம்ப வைக்கிறார்கள். பிறகு அதிக பணத்தை முதலீடு செய்ய தூண்டி இறுதியில் அந்த பிளாட்ஃபார்ம் முதலீட்டாளர்களின் பணமும் காணாமல் போகிறது. இவ்வாறான விளம்பரங்கள் வருகின்ற போது மோசடிகளிலிருந்து தப்பிக்க சில வழிமுறைகள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. உறுதியான லாபம் என்று யாரேனும் சொன்னால் உடனே சந்தேகம் கொள்ள வேண்டும். முதலீடு செய்யும் நிறுவனம் அல்லது பிளாட்ஃபார்ம் சுவிஸ் நிதி சந்தை மேற்பார்வை ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டதா என்பதையும் சரிபார்க்க வேண்டும். வெளிநாட்டிலிருந்து வரும் அழைப்புகள் அல்லது மின்னஞ்சல்கள் மூலம் கிடைக்கும் முதலீட்டு அழைப்புகளை தவிர்க்க வேண்டும். ஏற்கனவே பணத்தை இழந்துவிட்டால் உடனடியாக உள்ளூர் போலீசிடம் புகார் செய்ய வேண்டும். உங்கள் வங்கி அல்லது கிரெடிட் கார்டு வழங்குநருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். அத்தோடு அனைத்து ஆவணங்கள், ரசீதுகள், மின்னஞ்சல்கள் போன்றவற்றை பாதுகாக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஜூரா போலீசார் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஒரு இலவச விளக்க புத்தகத்தை வெளியிட்டுள்ளனர். அதில் இணையத்தில் முதலீட்டு மோசடி எவ்வாறு செயல்படுகிறது, முதலீட்டுக்கு முன் கவனிக்க வேண்டிய அம்சங்கள், ஏற்கனவே ஏமாந்தால் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. இந்த புத்தகத்தை இலவசமாக பதிவிறக்கம் செய்யலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் குறிப்பிடத்தக்க சம்பள உயர்வு கிடைத்துள்ளது. இந்த உயர்வு எதிர்பார்க்கப்பட்ட பணவீக்க வீதத்தை விட அதிகமாக இருப்பதால் பணியாளர்களின் வாங்கும் திறன் கூடுகிறது என்று கூட்டாட்சி புள்ளிவிவர அலுவலகம் வெளியிட்ட சமீபத்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஆண்டில் மொத்த சம்பள உயர்வு சராசரியாக இரண்டு தசம் மூன்று சதவீதம் என கணிப்பிடப்பட்டுள்ளது. இது கடந்த சில ஆண்டுகளோடு ஒப்பிடும் போது சிறப்பான முன்னேற்றமாகும். சம்பள உயர்வு பணவீக்கத்தை விட அதிகமாக இருப்பதால் பணியாளர்களின் உண்மையான வருவாய் அதிகரிக்கிறது. அதாவது தினசரி வாழ்க்கை செலவு செலவுகளை செலுத்திய பிறகும் ஊழியர்களின் கையில் கூடுதல் பணம் இருக்கும். வீட்டு வாடகை, உணவுப் பொருட்கள் மற்றும் போக்குவரத்து செலவுகள் தொடர்ந்து உயர்ந்தாலும் இந்த சம்பள உயர்வு அந்த சுமையை ஓரளவு குறைக்கும் என பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். மேலும் இந்த உயர்வு சுவிஸ் பொருளாதாரத்துக்கும் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். மக்கள் அதிகமாக செலவழிப்பதால் உள்ளூர் நுகர்வு அதிகரிக்கும். இதன் மூலம் சில்லறை வணிகம் மற்றும் சேவை துறைகள் நேரடியாக பலனடையும். அதே சமயம் பணியாளர் செலவுகள் அதிகரிப்பதால் சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் மீது கூடுதல் அழுத்தம் உருவாகும் அபாயமும் இருக்கிறது. மொத்தத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்து பணியாளர்கள் அதிக சம்பளம் மற்றும் அதிக வாங்கும் திறன் என இரட்டை நன்மையை அனுபவிக்கிறார்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. தமிழ் மக்களின் பெருமிதமாக பல்வேறு நாடுகளில் பாராட்டை பெற்ற திரைப்படம் மௌனித்த பொழுது விரைவில் சுவிட்சர்லாந்தில் திரையிடப்பட உள்ளது. இந்த திரைப்படம் பி எஸ் சுதாகரன் அவர்களின் எழுத்து மற்றும் இயக்கத்தில் உருவாகியுள்ளது. ஒருத்தி திரைப்பட குழுவின் கலைஞர்கள் இணைந்து நடித்துள்ள இந்த படைப்பு தமிழ் சமூகத்தில் பெரும் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. சமூக பிரச்சினைகளை கூறும் விதத்திலும் உணர்ச்சிகரமான கதைக்களத்திலும் இது ஒரு முக்கியமான படைப்பாக மதிக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி கனடா, இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் வெற்றிகரமாக திரையிடப்பட்டதை அடுத்து சுவிட்சர்லாந்தில் நடைபெறவுள்ள சிறப்பு காட்சியாகும். தமிழ் மக்களின் ஆதரவோடு நடைபெறவுள்ள இந்த நிகழ்ச்சி சமூக குரலாகவும் மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் ஒரு முக்கிய மேடையாகவும் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் பதினான்காம் திகதி ஞாயிற்றுக்கிழமை கினோ குளோடியா சப்ஹவுஸ் ஸ்ட்ராசே இலக்கம் எழுபத்து ஆறு எண்பத்தி மூன்று பூஜ்ஜியம் இரண்டு குளோட்டன் சூரிச் என்ற முகவரியில்.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அலையுங்கள் சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
சுவிட்சர்லாந்து மக்களின் பெரும்பான்மையினர் நாட்டுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்ற ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். ஜி எஃப் எஸ் பேர்ன் என்ற ஆய்வு நிறுவனம் நடத்திய சமீபத்திய கருத்து கணிப்பில் மக்கள் பெரும்பான்மையானோர் பேர்ன் பிரசல்ஸ் இருதரப்பு ஒப்பந்தங்களை சாதகமாகவே பார்க்கிறார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. கணிப்பின்படி மொத்தம் அறுபத்து நான்கு சதவீத மக்கள் இந்த ஒப்பந்தங்கள் சுவிட்சர்லாந்துக்கு முழுமையாகவும் அல்லது பெரும்பாலும் நன்மை தருகின்றன என தெரிவித்துள்ளனர். அதே சமயம் வெறும் இருபத்தோரு சதவீத மக்கள் மட்டுமே இதில் பெரும்பாலும் பாதகங்கள் உள்ளன என கருத்து தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பரில் முடிவடைந்த புதிய இயு சுவிஸ் ஒப்பந்த தொகுப்பு மேலும் மின்சாரம், சுகாதாரம், உணவு பாதுகாப்பு போன்ற துறைகளில் திட்டமிடப்பட்டிருக்கும் மூன்று புதிய ஒப்பந்தங்கள் ஆகியவை சுவிஸ் மக்களிடையே அதிகரித்து வரும் ஆதரவை பெற்றுள்ளன. இந்த துறைகளில் ஐரோப்பிய ஒன்றியத்தோடு இணைந்து செயல்படுவது சுவிட்சர்லாந்துக்கு நிலையான மற்றும் நீண்டகால நன்மை தரும் எனவும் பலர் நம்புகின்றனர். இந்த ஆதரவுக்கு பின்னணியாக சர்வதேச அரசியலும் முக்கிய காரணமாக உள்ளது. குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முன்னெடுத்து வரும் சுங்க வரி கொள்கைகள் சுவிஸ் மக்களிடம் ஒரு வகை பாதுகாப்பு மனப்பான்மையை ஏற்படுத்தியுள்ளன. அமெரிக்காவை சுற்றியுள்ள அரசியல் மற்றும் பொருளாதார முன்னேற்றங்கள் சுவிஸ் இயு ஒப்பந்தங்களை சாதகமாக மதிப்பிடும் மனநிலையை மேலும் வலுப்படுத்துகின்றன என்று இந்த ஆய்வின் ஆசிரியர் உர்ஸ் பியரி குறிப்பிட்டுள்ளார். மொத்தத்தில் இந்த கருத்து கணிப்பு சுவிட்சர்லாந்து மக்கள் பெரும்பான்மையாக ஐரோப்பிய ஒன்றியத்தோடு நெருங்கிய பொருளாதார மற்றும் அரசியல் ஒத்துழைப்பை விரும்புகிறார்கள் என்பதை வெளிப்படையாக எடுத்து காட்டுவதாக அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் கூட்டாட்சி அரசின் சமீபத்திய முடிவை கடுமையாக விமர்சித்துள்ளன. கடந்த பிப்ரவரி மாதத்தில் கூட்டாட்சி அமைச்சரவை பாலியல் சுகாதார தடுப்பு திட்டங்களுக்கு வழங்கப்பட்ட நிதியில் பெரும் வெட்டு குறைப்பு செய்தது. இந்த முடிவு கடந்த பல தசாப்தங்களாக சுவிட்சர்லாந்து எய்ட்ஸ், ஹெப்படைட்டிஸ் மற்றும் பிற பாலியல் தொடர்பான தொற்று நோய்களை எதிர்த்து அடைந்த முன்னேற்றங்களை முற்றிலுமாக பாதிக்கும் அபாயம் இருப்பதாக அமைப்புகள் எச்சரிக்கின்றன. இந்த கவலையின் மையமாக நாப்ஸ் திட்டம் உள்ளது. இந்த திட்டம் இரண்டாயிரத்து முப்பதுக்குள் புதிய தொற்றுகளை முற்றிலும் ஒழிக்கும் நோக்கத்தோடு வடிவமைக்கப்பட்டது. ஆனால் நிதி வெட்டினால் இந்த இலக்கு அடைய முடியாமல் போகும் அபாயம் அதிகரித்துள்ளதாக நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மருத்துவர்கள் மற்றும் சுகாதார வல்லுநர்கள் முன்கூட்டிய தடுப்பு நடவடிக்கைகள் மிக முக்கியமானவை என வலியுறுத்துகிறார்கள். குறிப்பாக இளைஞர்கள், சமூகத்தில் புறக்கணிக்கப்படும் குழுக்கள் மற்றும் செக்ஸ் தொழிலாளிகள் போன்ற பாதிக்கப்படும் மக்களுக்கு இது அத்தியாவசியம் என அவர்கள் குறிப்பிடுகின்றனர். நிதி குறைப்பு இவர்களுக்கு சிகிச்சை, தகவல் மற்றும் ஆதரவு கிடைக்க தடையாக மாறும் அபாயம் அதிகம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆரோக்கிய பாதுகாப்பு இயக்கங்கள் இந்த முடிவு சான்றுகளால் நிரூபிக்கப்பட்ட கொள்கைகளை முறியடிக்கச் செய்வதாகவும் இதன் விளைவாக சுவிட்சர்லாந்தின் முழு மக்களும் அதிக ஆபத்தில் சிக்கக்கூடும் எனவும் எச்சரிக்கின்றன. தொற்று நோய்களை தடுப்பதற்காக முன்னேறி வந்த பாதையில் இப்போது அரசு எடுத்துள்ள இந்த வெட்டு நடவடிக்கை பெரும் பின்வாங்கலை ஏற்படுத்தும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். மொத்தத்தில் சுவிஸ் அரசு தனது சுகாதார பட்ஜெட்டை மீளாய்வு செய்து தடுப்பு திட்டங்களுக்கு தேவையான நிதியை வழங்காவிட்டால் சுவிட்சர்லாந்து பல ஆண்டுகளாக கட்டியெழுப்பிய பாலியல் சுகாதார பாதுகாப்பு முன்னேற்றம் ஆபத்தில் சிக்கக்கூடும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். கடந்த சில ஆண்டுகளாக சுவிட்சர்லாந்தின் பல பகுதிகளில் போலி அழைப்புகள், இணைய மோசடிகள், முதலீட்டு ஏமாற்றுகள், வங்கி தொடர்பான ஏமாற்று வேலைகள் அதிகரித்துள்ளன. அதேபோல் சுவிஸ் மாநிலத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் ஐநூற்று எழுபத்து ஐந்து மோசடி சம்பவங்கள் போலீசாரிடம் புகாராக பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஆனால் உண்மையான எண்ணிக்கை இதைவிட அதிகம் இருக்கும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். ஏனெனில் பலர் வெட்கம் அல்லது பயம் காரணமாக புகார் செய்யாமல் இருப்பது வழக்கமாகி வருகிறது.
இந்த நிலையை தடுக்கவும் மக்களிடம் விழிப்புணர்வை அதிகரிக்கவும் சுவிஸ் மாநில போலீசார் மோசடி போதும் என்ற புதிய பிரசாரத்தை தொடங்கியுள்ளனர். இதன் முக்கிய நோக்கம் மக்கள் மோசடிகளை முன்கூட்டியே அடையாளம் காணவும் ஏமாறாமல் பாதுகாப்பாக இருக்கவும் உதவுவதாகும். இந்த மோசடி போதும் என்ற பிரசாரத்தின் ஒரு பகுதியாக சுவிஸ் மாநில போலீசார் உள்ளூர் வங்கிகளோடு இணைந்து பணியாற்றுகிறார்கள். அத்தோடு வரும் இலையுதிர் மற்றும் குளிர்காலங்களில் கிராம மையங்கள் மற்றும் உள்ளூர் நிகழ்ச்சிகளில் சிறப்பு தகவல் மையங்கள் அமைத்து மக்களிடம் நேரடியாக விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் திட்டமிட்டுள்ளனர். மேலும் தனிப்பட்ட குழுக்களுக்கான சிறப்பு தகவல் கருத்தரங்குகள் மற்றும் உரைகள் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. இதன் மூலம் பள்ளிகள், மூத்த குடிமக்கள் குழுக்கள், சங்கங்கள் போன்ற பல்வேறு சமூகங்கள் மோசடிகளை அடையாளம் காணும் முறைகளை நேரடியாக கற்றுக்கொள்ள முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரபல சில்லறை விற்பனை நிலையமான கோப் தனது ராம் ஐஸ்கிரீம் பொருளை சந்தையிலிருந்து திரும்பப் பெறுவதாக அறிவித்துள்ளது. இதற்கு காரணம் தயாரிப்பில் வெளிப்படையாக குறிப்பிடப்படாத அலர்ஜி உண்டாக்கும் பொருளாகும். இது தற்போதே கண்டறியப்பட்டுள்ளது. ஹசல்னூஸ் அலர்ஜி இருப்பவர்களுக்கு அந்த தயாரிப்பை சாப்பிடுவது சுகாதாரத்துக்கு ஆபத்தாக இருக்கலாம் என கோப் எச்சரிக்கை விடுத்துள்ளது. எனவே அந்த குழுவினர் இந்த தயாரிப்பை உடனடியாக பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டும் என்றும், ஆனால் ஹசேல்னூஸுக்கு அலர்ஜி இல்லாதவர்களுக்கு எந்த தீங்கும் இல்லை, அவர்கள் இந்த ஐஸ்கிரீமை சாப்பிடலாம் என்றும் அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு ஒரு குறிப்பிட்ட தயாரிப்புக்கு மட்டுமே பொருந்தும் என்றும் அதனது காலாவதி தேதி பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாக இருப்பதாகவும் அதன் விற்பனை விலை எட்டு தசம் ஒன்பது ஐந்து சுவிஸ் பிராங்குகள் எனவும் மற்ற தேதியிலான தயாரிப்புகள் பாதிக்கப்படவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட இந்த ஐஸ்கிரீம் தயாரிப்புகள் இருபத்தி ஆறு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினொன்று செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விற்பனைக்கு கிடைக்கின்றன. அதேவேளை பாதிக்கப்பட்ட இந்த ஐஸ்கிரீம் தயாரிப்புகள் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறு முதல் பதினோராம் தேதி செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விற்பனைக்கு கிடைக்கின்றன. கோப் சூப்பர் மார்க்கெட்டுகள், கோப் சிட்டி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்கள், Coop dot C H online platform என்பவற்றில் அது விற்பனைக்குள்ளது. தற்போது பாதிக்கப்பட்ட அனைத்து தரப்புகளும் விற்பனைக்கு தடை செய்யப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே இந்த தயாரிப்பை வாங்கிய வாடிக்கையாளர்கள் அதை அருகிலுள்ள கோப் விற்பனை நிலையங்களுக்கு திருப்பித் தரலாம் என்றும் முழு விலையும் கோப்பினால் திருப்பித் தரப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் நிலை ஆசிரியர்கள் சங்கம் புதிய வேலை நேர விதிமுறைகளுக்கு எதிராக தனது போராட்டத்தை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. நேற்று வெளியிட்ட அறிவிப்பில் ஆசிரியர்கள் பள்ளி சுற்றுலா பயணங்கள், மதிப்பெண் வெளியீடு போன்ற பணிகளை புறக்கணித்தே தொடர்ந்து போராடுவதாக தெரிவித்துள்ளனர். ஆசிரியர்கள் சங்கம் கல்வி ஆலோசகர் ஆன் ஹில்ட்போல்ட் அவர்களை கடுமையாக விமர்சித்துள்ளது. அவர்கள் வைத்திருந்த பரிந்துரைகளுக்கு இதுவரை எந்த சரியான பதிலும் தரப்படவில்லை என குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடைபெறவுள்ள பள்ளி சுற்றுலா மற்றும் பயணங்களை ஒழுங்குபடுத்துவதையும் அதில் பங்கேற்பதையும் ஆசிரியர்கள் மறுக்கவுள்ளனர். மாணவர்களுக்கு மதிப்பெண்கள் நேரடியாக வழங்கப்படும் என்றும் ஆனால் அதிகாரப்பூர்வ தளங்கள் வழியாக வெளியிடப்படாதென்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆசிரியர்கள் தங்களின் அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகின்றனர்.
ஆசிரியர்கள் சங்கம் அதிக வேலைப்பளுவை ஏற்படுத்தும் புதிய விதிமுறைகள் உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்றும் அதிக நேர பணிக்கு உரிய அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறது. இந்த போராட்டம் நீடித்து வருவதால் ஜெனீவா கல்வித்துறையில் மாணவர்கள், பெற்றோர், பள்ளிகள் அனைத்தும் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிகாரிகள் விரைவில் ஆசிரியர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வை காண வேண்டும் என்பது கவனிக்கப்படுகின்ற ஒரு முக்கிய அம்சமாக உள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.